பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய ஆடி பட்டத்துக்கு வந்து நிறைய பேர் நெல் போடுவாங்க. அப்படி நெல் போடும்போது வந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா சரியான வேர் வளர்ச்சி இல்லை, சரியான தூர்க்களைப்பு இல்லை, சரியாக பச்சை கட்டி வரல, அல்லது வந்து சரியான வளர்ச்சி இல்லாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம முதல் உரங்கள் என்னென்ன போடலாம், எவ்வளோ குறைந்த செலவில் முதல் உரங்கள் போடலாம், அந்த முதல் உரங்கள் கூட வந்து என்னென்ன வளர்ச்சிக்காக, அதாவது வேர் வளர்ச்சி தூர்களைப்புக்காக எந்த வகையான ம மருந்துகள் அல்லது அந்த வளர்ச்சி ஊக்கிகள் அந்த மாதிரி என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக முதல் உரத்துக்கு வந்து நம்ம என்னென்ன வந்து விலை குறைந்த உரங்களாக நம்ம எது எது செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஏக்கருக்கு ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், ஏக்கருக்கு அரை மூட்டை யூரியா, ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், அரை மூட்டை யூரியா, இது கூட வந்து நம்ம சிங்க் சல்பேட் போடணும். குறிப்பாக வந்து சிங்க் சல்பேட் வந்து நம்ம வந்து போடுறது வந்து எப்படின்னா, சிங்க் சல்பேட் போட வேண்டியது ஒரு நம்ம விதைத்த அல்லது நடவு பண்ணிய பண்ணினதுலேருந்து ஒரு குறிப்பாக நடவு பயிலுக்கெல்லாம் கண்டிப்பாக போடணும். விதைத்த அல்லது நடவு பண்ணின நாள்லேருந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே வந்து நம்ம சிங்க் சல்பேட் போடுறது மிக சிறப்பாக இருக்கும். அல்லது பத்து நாள்லேருந்து பத்து டு பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து நம்ம சிங்க் சல்பேட் போடணும். பதினைஞ்சு நாளைக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து ஏக்கருக்கு ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், அப்புறம் வந்து அது கூட வந்து ஒரு அரை மூட்டை யூரியா போடலாம். இது அதிகபட்ச பட்ஜெட் வந்து இதெல்லாம் சேர்த்தே வந்து ஆயிரத்தி எழுநூறுவா தான் வரும். நான் சொல்கிறது ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், அரை மூட்டை யூரியா, சிங்க் சல்பேட் பத்து கிலோ, இதெல்லாம் சேர்த்தே வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறுலேருந்து ஆயிரத்தி எழுநூறுவா தான் வரும். இது ம இதை வந்து நார்மலாக எல்லோரும் போடக்கூடியது. சிங்க் சல்பேட் வந்து போடக்கூடிய இது வந்து நிறைய விவசாயிகள் இல்லை, என்னுடைய இது வந்து சேத்து பூமி இல்லை, மணல் பாங்கானது, எனக்கு வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிங்க் சல்பேட் கொடுக்கக்கூடிய வே பயன்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது சிங்க் சல்பேட் வந்து மண்ணை வந்து இறுக வைக்கும். ஒன்று, அப்படியே மண் வந்து ஏற்கனவே இறுக்கமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடத்துல வந்து வேர் வளர்ச்சி மற்றும் பச்சை கட்டி வரக்கூடியது தூர்க்களைப்புகளுக்கு வந்து சிங்க் சல்பேட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடிப்படையில் வந்து அது ஒரு எப்படி ஒரு குழந்தைக்கு வந்து ஊட்டச்சத்து முக்கியமாக இருக்குது, அது மாதிரி வந்து நெல் பயிருக்கு வந்து சிங்க் சல்பேட் போடுறது வந்து குறிப்பாக வந்து அந்த ஆரம்ப கட்டங்களில், ஆரம்ப நாட்களில் வந்து குறிப்பாக வந்து அந்த வித நடவு செய்த ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ள வந்து நம்ம சிங்க் சல்பேட் போடுறது அடுத்து வரக்கூடிய அந்த தூர்க்களைப்புகளை வந்து பச்சை கட்டி வரக்கூடிய தன்மையை வந்து வேர் வளர்ச்சியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இதுக்காக வந்து நம்ம கொடுக்க வேண்டியது அவசியமானது சிங்க் சல்பேட். அல்லது வந்து வேறு ஏதாவது உரங்கள் போடலாமா, நீங்கள் தாராளமாக ஏக்கர் ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ் இருபது இருபது சைபர் பதிமூணு அது போடலாம். அல்லது ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபி போடலாம். இது வந்து நார்மலாக வந்து நம்ம போடக்கூடிய உரங்கள். அதாவது சூப்பர் பாஸ்பேட் போடலை, நான் அதுக்கு பதிலாக போட்டுக்கிறேன், ஒரு எனக்கு வந்து சேறு அதிகமாக இருக்குது, நல்ல எங்கள் மண்ணுக்கு வந்து இதுதான் செட் ஆகும், ஃபேக்டம்பாஸ் தான் செட் ஆகும்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு தாராளமாக நீங்கள் வந்து ஏக்கர் ஒரு மூட்டை ஃபேக்டம்பாஸ் போடலாம். இது முதல் உரமாக இது போடுவது போதுமானதாக இருக்கும். இன்னும் வேறு இன்னும் கொஞ்சம் ஏதாவது சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து ஒரு பதினஞ்சு கிலோ பொட்டாஸ் வேணால் சேர்த்துக்கலாம். நீங்கள் ஆரம்ப நிலையிலே சேர்க்குறது ஒன்றும் தப்பு கிடையாது. கொஞ்சம் சிறிதளவு பொட்டாஸ் வந்து சேர்த்துக்கொள்ளலாம். இது க கட்டாயம் கிடையாது. உங்களுடைய பூமியை பொறுத்து அல்லது உங்களுடைய தன்மையை பொறுத்து நீங்கள் தேவைப்பட்டால் இது சேர்த்துக்கலாம். அது மாதிரி வந்து நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடியது வந்து தூர் கிளைப்புகள் மற்றும் வந்து வேர் வளர்ச்சி சரியாக இல்லை, சரியாக வேர் பிடிக்கலை, நாற்றுகள் வந்து வேர் அருந்த நிலையில் இருந்துச்சு, நமக்கு.